வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு குருவினது பாடலான ஞானக்களஞ்சியம் தொகுப்பு இரண்டில் பாடல் எண் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது யோக வாழ்வு என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய இக்கவியை நாம் சிந்திப்போம். மெய்ப்பொருளாம் அறிவிற்கு மூலமான மேன்மை அறிந்து அப்பொருள்தான் என்றும் எங்கும் எப்பொருளிலும் எல்லா உயிர்களிலும் இயங்கு இயங்குங்கால் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, செப்பு, மனம், எண்ணம் என்ற ஆறாக ஆற்றும் சிறப்புகளை விளைவை அறிந்து உணர்ந்தும் ஒப்புவமை அற்ற நெறி ஒழுக்கம் ஈகை உயர்கடமை பெறலாமல் வாழ்வில் நாம் கொள்வதுதான் யோக வாழ்வு என்று கூறும் இக்கவியை நாம் சிந்திக்கலாம். மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய அந்த இறைநிலைதான் நமக்குள் அறிவாக நமக்கு மூலதனமாக இருந்து நம்மை மேன்மைப்படுத்தி அந்த மேன்மையில் அறிவை அறிவார்த்தமாக விவேகமாக நாம் செயல்படுவதாக நமக்கு அந்த இறை பொருளேதான் என்றும் எங்கும் நமக்கு உள்ளும் புறமுமாகவும் எப்பொருளிலும் எல்லா உயிர்களிலும் அந்த இறை இயக்கமேதான் இயங்குங்கால் என்று கூறுகிறார். அனைத்து உயிர்களிலும் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் இவை அனைத்தையும் அறியும் மனமாக ஆறாக வியாபித்து அந்த அறிவுக்கு புலப்படுத்தி அந்த அறிவின் சிறப்பை கொண்டு அனைத்தையும் துய்க்கவும் பிரித்துணரவும் வினை விளைவை தெரிந்து கொள்ளவும் உணர்த்தும் அந்த ஒப்புமை அற்ற அந்த ஒழுக்க நெறியையும் ஈகையையும் உயர்கடமையையும் நாம் எப்போதும் பெறலாமல் இந்த வாழ்வில் நாம் செய்து கொண்டு வரும் இந்த வாழ்க்கை அறநெறியான ஒழுக்கம் கடமை ஈகையை ஒழுக்க நெறியாக அறிவார்த்தமாக விவேகமாக நாம் கைக்கொள்ளும் அந்த இறைத்தன்மைதான் யோக வாழ்வை தருவதாக இருக்கிறது. அதுதான் யோக வாழ்வு என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.